ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாயோட ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். இன்றைய பதிவு தலைப்பு, உன் துக்கம் தீரும். சாயோட ஆசீர்வாதத்தால் உங்கள் மனசில் இருக்கிற துக்கம் தீரும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. தீர்க்கவே முடியாது அப்படிங்கிறது சாயோட அகராதியில் கிடையாது. அவர் நினச்சார்னா எதை வேணாலும் தீர்த்து வைப்பார், நம்மளோட பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாருன்னு ஆத்மார்த்தமாக நம்புங்க. நிச்சயமாக தீர்த்து வைப்பார். உங்கள் சக்திக்கு உட்பட்டு முயற்சிகளும் செய்யுங்க. சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை, கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நான் இந்த பதிவில் சொல்லணும். கொஞ்சம் பொறுமையாக முழுவதுமாக கேளுங்க. முக்கியமாக நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, தீபாவளி பரிசு பொருட்கள், புது வருட கேலண்டர், டைரி இது எல்லாம் வந்துருச்சு. நம்ம அனுப்பவும் ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆகுது அனுப்ப ஆரம்பித்து. நிறைய பேர் எனக்கு இன்னும் ஃபோன் பண்ணலை அப்படின்னு மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்காக நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் அனுப்பி வச்சுருவேன். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு மூணு நாளுக்குள்ளே எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணிடுவேன். ஒரு டூ த்ரீ டேஸில் நான் ஃபோன் பண்ணலைன்னா கூட நீங்கள் கூட எனக்கு கால் பண்ணி கூட கேட்கலாம். இல்லை எங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும், எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னு கூட நீங்கள் கால் பண்ணியோ இல்லை மெசேஜ், ரிமைண்டர் மெசேஜ் கூட பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான். ஒரு சில பேர் வெளிநாட்டில் இருந்து கூட கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கும் நான் அனுப்பி வச்சுருவேன். ஒருவேளை உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணலைன்னா கூட நீங்களும் ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ரிமைண்டர் மெசேஜ் கூட பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அனுப்பி வச்சிட்றேன். ஏன்னா ஒரு சில நம்பர் விட்டு போகலாம். யாராவது நம்பர் விட்டு போணுச்சுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு மூணு நாள் வரைக்கும், இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமை உங்கள்கிட்ட இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன். புதன், வியாழன், வெள்ளி மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள். இந்த மூணு நாளுக்குள்ளே ஃபோன் வரலைன்னா சனி ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் ரிமைண்டர் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பிடுறேன். கூட யாரும் இல்லை, தனியாக தான் நான் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டுருக்கு. இங்கே பார்ட் டைம் தான் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து கேட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பேர் வரேன்னு இருக்காங்க, அட்ரஸ்லாம் எழுதி கொடுக்குறதுக்கு. ஏன்னா எனக்கும் இப்போ பேக் பெயின் இருக்கிறதுனால உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ண முடியல. அதனால் கேட்டிருக்கேன். டெய்லி ஒன் ஹவர் வந்து பேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காங்க. கண்டிப்பாக கிடச்சிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் கண்டிப்பாக நான் அனுப்பி வச்சிருவேன், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம சாவடி ஊர்வலம் வந்து லைவில் வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தோம். அடுத்த இரண்டு வாரங்களுக்கு சாவடி ஊர்வலம் வந்து லைவ் வந்து இருக்காது. தீபம் சேனலில் நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அடுத்த இரண்டு வாரங்கள் லைவ் நிகழ்ச்சி இருக்காது. வியாழக்கிழமை பாபா துவாரகாமாயிலேருந்து சாவடிக்கு போகிற அந்த லைவ் வீடியோ நம்ம சேனல்லையும் தீபம் சேனல்லையும் வராது. அதுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய வேலை இருக்குது. ஏன்னா புது வருட காலண்டர் டைரி கேட்டவங்க எல்லாருக்கும் வந்து சீக்கிரமாக அனுப்பி ஆகணும். புது வருஷம் பிறக்கிறதுக்குள்ளே அனுப்புனா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் எந்த அளவுக்கு சீக்கிரமாக அனுப்ப முடியுமோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் ரெண்டு வாரம் மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க, தவறாக எடுத்துக்காதீங்க. இரண்டு வாரத்துக்கு அப்புறம் திரும்பவும் நம்ம லைவ் நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ இந்த டைரி கேலண்டர்லாம் அனுப்புறதுனால பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அந்த மெசேஜெல்லாம் ஒவ்வொரு மெசேஜாக வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் செக் பண்ண முடியல. உங்களுக்கு யாருக்காவது நம்ம வீடியோஸில் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும், திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லணும், இல்லை பிறந்தநாள் டைமில் இங்கே துணிக்கு தேங்காய் வாங்கி போடணும், இந்த மாதிரி ஏதாவது செய்யணும்னா கூட நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். வீடியோவில் நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பினாலோ இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பினாலோ பார்க்குறது கஷ்டம். என் ஃபோன் நம்பர் இருக்கிறவங்க உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும், திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னா ஃபோன் பண்ணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி பிறந்தநாள் அப்படின்னா இன்றைக்கி காலையிலே பண்ணணும். அதாவது நாளைக்கு பிறந்தநாள் அப்படின்னா நாளைக்கு காலையில் நீங்கள் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஒரு பத்து மணி போல் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா என் கையில் ஃபோன் இருக்கும். காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். பத்து மணிக்கு அப்புறம் என் கையில் ஃபோன் இருக்கும். நீங்கள் அந்த டைமில் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா இங்கே நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதே மாதிரி வந்து நம்மளோட வீடியோலையும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லலாம். அதனால் மெசேஜ் அனுப்பாதீங்க, ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே, இன்றைக்கி டாப்பிக்கில் வரலாம். நம்மளோட சோகங்கள் துக்கங்கள் இது எல்லாம் தீரும். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் நமக்கு வந்து இந்த பக்தியில் இருக்கிறது மட்டும்தான். நமக்கு இந்த ஆன்மீக பாதையில் நம்ம போயிட்டு இருக்கிறது மட்டும்தான். இந்த ஆன்மீகம்னு ஒன்று இல்லை, இந்த நம்பிக்கையும் இல்லை அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகும்னு கொஞ்சம் நினச்சி கூட நம்மளால் பார்க்க முடியல. ஒரு சில டைம் நான் வந்து யோசிப்பேன், ஏதோ ஒரு நம்பிக்கையில் இந்த நம்ம ஒவ்வொரு நாளும் நகர்த்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். இப்போ பாபா இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நம்ம மனசில் இவ்வளவு கஷ்டத்துலேயும் நம்ம வந்து தைரியமாக ஒவ்வொரு கட்டமாக அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியுது. ஏன்னா எதிர்காலத்தை நம்ம பிளைண்டாக யோசித்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பயமாக இருக்குது. தனியாக நம்ம யோசித்து பார்த்தோம்னா இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, நமக்கு எதுவுமே சரியில்லாமல் இருக்குது, இவ்வளோ இருக்கே அது இதுன்னு சொல்லிட்டு உடல் சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்து குடும்பம் அது இதுன்னு நிறைய விஷயங்கள். உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இப்போ நிறைய தெரியும், கண்ணுக்கு முன்னாடி அவ்வளோ பயமாக இருக்குது. இந்த ஆன்மீகத்தில் இருந்து நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு ஒரு தைரியம் வருது. பார்த்துக்கலாம், நம்ம பாபா நம்ம கூட இருக்கார்ல, எவ்வளவோ நேரத்தில் எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலையில் காப்பாற்றின பாபா நம்மளை இனிமேல் காப்பாற்றாம விட்டுற போகிறாரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை கைக்கு கொடுத்து தூக்கி விடுவார், நம்மளை பாதுகாப்பார். அந்த நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். நம்ம எப்போதுமே இந்த நிலையை விட்டு நம்ம மாறிடவே கூடாது. நம்ம பாபா நம்ம கூட இருக்கிறாருங்கிற அந்த நம்பிக்கையையும் அப்புறம் அவருக்கு எப்போதும் போல் அவருக்கு நம்ம செய்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
நமக்கு வேணுங்கிறதுக்காக மட்டும் நம்ம வந்து பயன்படுத்திக்க கூடாது. நம்ம ஒரு சில நேரத்தில் ஒரு சில பேரை பார்த்து சொல்லுவோம்ல, இந்த மாதிரி இவங்க காரியம்னா மட்டும்தான் நம்மக்கிட்ட வருவாங்க, காரியம்னா மட்டும்தான் நம்மக்கிட்ட வருவாங்க, மற்ற நேரத்தில் நமக்கு நம்ம இருக்கிறதே அவங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. கஷ்டப்படும் போது மட்டும் அவங்களுக்கு நம்ம வேணும் ஆறுதல் சொல்கிறதுக்கும், அப்புறம் அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கும். மற்ற நேரத்துலலாம் நம்ம அவனுக்கு தேவையே படமாட்டோம் அப்படின்னு நம்மளும் யோசிப்போம். ஒரு சில நேரத்தில் அதை அவங்கக்கிட்டே சொல்லுவோம், என்ன இப்போ மட்டும் வந்துட்டியா, நல்லா இருக்கும்போது மட்டும் நீ வரவே மாட்டியே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. அதுவும் நம்ம சாய்கிட்ட இருந்துடக்கூடாது. அது எவ்வளோ பெரிய தவறு இல்லையா? ம். அதே மாதிரி தான் ஒரு சில வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னா அப்படியே வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையும் விட்டுறது, அப்படியே எல்லாத்தையும் விட்டுறது. ஒரு வேண்டுதல் நிறைவேறலைன்னா முடிஞ்சிருச்சு. நம்ம ஏதோ ஒரு எதிர்பார்க்குறோம், ஏதோ ஒன்று மாறி நடக்குதுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாம ஜபமும் பண்ணுறது கிடையாது, எதுவுமே செய்கிறது கிடையாது. இந்த மகாபலி சக்கரவர்த்தி மா மகாபலி சக்கரவர்த்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வாமன அவதாரம் எடுத்தார் விஷ்ணு பகவான். இந்த மகாபலி சக்கரவர்த்தி என்ன பண்ணிட்டாரு, மூன்று உலகத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டாரு. இந்திரனுக்கு உதவி செய்வதற்காக இந்த மகாபலி சக்கரவர்த்தி அவர்கிட்ட வராரு. வாமன அவதாரம் எடுத்து உயரத்தில் ரொம்ப குள்ளமான ஒரு அந்தணராக வராரு. யாசகம் கேட்டு வராரு. யாசகம் கேட்டு வரும்போது அந்த ராஜா கூட, மகாபலி சக்கரவர்த்தி கூட இருந்த இவருக்கு தெரிஞ்சிருச்சு, சுக்கராச்சாரியாருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, குருவுக்கு. சுக்கராச்சாரியார் சொல்றாரு, வந்திருக்கிறது வந்து விஷ்ணு பரமாத்மா, நீ இவர் சாதாரண ஆள்னு நினைச்சிராத, அவசரப்படாத, பார்த்து பொறுமை அப்படின்னு சொல்றாரு. மூன்று அடி நிலத்தை வந்து யாசகமா பிக்ஷையா வந்து கேட்கிறாரு. வெறும் மூன்று அடி எனக்கு வந்து நிலம் வேணும், மூன்று அடி மண் வேணும், நிலம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. சுக்கராச்சாரியாருக்கு புரிஞ்சு போச்சு, ஏதோ விபரீதமா நடக்க போகுது அப்படின்னு. இவரு மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட சொல்றாரு, டேய் வந்திருக்கிறது வந்து விஷ்ணு பரமாத்மா, நீ அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துறாத அப்படின்னு சொல்றாரு. ஆனா மகாபலி சக்கரவர்த்திக்கு தெரிஞ்சு போச்சு, வந்திருக்கிறது இதுதான், இதான் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாம் ஓரளவு தெரிஞ்சுது. ஆனாலும் தன்னை தேடி கடவுளே வந்திருக்காரு, கடவுளே வந்திருக்கிறாரு. சுக்கராச்சாரியரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த வரத்தின் மூலமாக, அதாவது இந்த யாசகத்தின் இந்த பிக்ஷையின் மூலமாக இவரையே முடிச்சு கட்ட போறாரு. யாரா? இவரையே வந்து வதம் செய்ய போறாரு. மகாபலி சக்கரவர்த்தியே வந்து ஒழித்து கட்ட போறாரு மகாவிஷ்ணு அப்படிங்கிறது தெரிஞ்சு போய் த தடுக்கிறாரு. ஆனா மகாபலி சக்கரவர்த்திக்கு தெரியுது, இது வந்து தண்டனை கிடையாது, இது வந்து அருள், இது வந்து அருள். யாருக்கு கிடைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம்? கடவுளுக்கு.
ப- மகா விஷ்ணுவுக்கே, விஷ்ணு பரமாத்மாவுக்கே தானம் கொடுக்கிற அந்த ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த உயரத்தில் குறைவான அந்த வாமன அவதாரமாக வந்த அந்த அந்தணரை பார்த்து சொல்றாரு, எடுத்துக்கோங்க, மூன்று அடி நிலம் தானே, எடுத்துக்கோங்க, தாராளமா எடுத்துக்கோங்க அப்படின்னு சிரிப்போட சொல்றாரு. அவருக்கு தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. அப்படி தெரிஞ்சும் கூட தாராளமா எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. அந்த வாமன வடிவம் அந்த நேரத்துல திரிவிக்ரம அவதாரமாக உயர்ந்து ஒரு அடிய பூலோகத்துல, இரண்டாவது அடிய விண்ணுலகத்துல, மூன்றாவது அடிய அவரோட தலையில, அதாவது மகாபலி சக்கரவர்த்தி தலையில வைத்து பாதாள உலகத்துக்கு வந்து அழுத்தி அனுப்பிட்டார். முதல் அடிய பூலோகத்திலையும், இரண்டாவது அடிய விண்ணுலகத்திலையும், மூன்றாவது அடியை எங்க வைக்கிறாரு? வரம் கொடுத்த மகாபலி சக்கரவர்த்தியோட தலையிலேயே வைத்து பாதாள உலகத்துக்கு வந்து அனுப்பி வச்சிட்டாரு. இது யாருக்காக செய்தாரு? இந்திரனுக்காக. இந்திரனுக்கு செய்தது உதவி, மகாபலி சக்கரவர்த்திக்கு செய்தது அருள். யாருக்கு அருள் கிடைத்தது? மகாபலி சக்கரவர்த்திக்கு. அதாவது எதுக்காக இதுனா, எந்த நேரத்திலையும் எது நடந்தாலும் என் கடவுள் என்னோட சாயி, நான் வணங்குற இறைவன் என்ன நினைச்சாலும் எனக்கு இந்த நேரத்துல நான் எனக்கு பிடிக்காத ஏதோ ஒன்று நடக்குது, பரவாயில்ல, அது கூட அவரோட அருள் தான், ஆசி தான், ஏதோ ஒரு காரணத்தால தான் நடக்குது. இப்படிப்பட்ட பாக்கியம் யாரு கிடைக்கும்? என் கடவுள் எனக்கு கொடுக்குறாரு, நான் அதை ஏத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அந்த திருப்தி இருக்கணும். அந்த திருப்தி நமக்கு கிடைக்குது ஆன்மீகத்துல, வேற எங்கேயும் கிடைக்காது. அந்த திருப்தி அடைஞ்சா மட்டும்தான். நான் நேர்மறை சிந்தனை நேர்மறை சிந்தனை திரும்பவும் திரும்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம நினைக்கிறது கிடைக்கும்னு நினைக்கிறது மட்டும் நேர்மறை சிந்தனை கிடையாது. நம்ம வாழ்க்கையில இப்ப கிடைக்கிறதையும் ஏத்துக்கிட்டு வாழ பழகுறது தான் நேர்மறை சிந்தனை. நமக்கு இந்த நிமிஷம் என்ன கிடைக்குதோ அதையும் அனுபவிச்சு வாழணும், அதுதான் நேர்மறை சிந்தனை. நம்பிக்கையோட இருங்க. சாயோட ஆசீர்வாதம் உங்களுக்கு, எனக்கு, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகளுக்கும், குழந்தைகளுக்கும், பெரியவங்களுக்கும், இது மட்டும் இல்லாமல் இக்கட்டான நிலையில் இருக்கும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பக்தர்களுக்காகவும், உங்களுக்காகவும், எனக்காகவும், நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நானும் நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.